விவேகானந்தர் பாறைக்கு ஒரு பயணம். கடல் கன்னியாகுமரியில் எப்படி பாருங்க, போட்டெல்லாம் என்ன வந்து நிற்கிது பாருங்க. ஒரு போட்டுக்கு திருவள்ளுவர்னு பேர் வச்சிருக்காங்க, இன்னொன்று குகன். இன்னைக்கு ஒர்க்கிங் டேங்கிறதுனால கூட்டம் கொஞ்சம் குறவு தான். படகு தளத்திற்கு செல்லும் வழி போட்டிருக்கு பாருங்க. இந்த இதுல இருந்து பார்த்தாலே நான் விவேகானந்தர் ராக்கு, அப்புறம் கண்ணாடி பாலம், அதுக்கப்புறம் திருவள்ளுவர் சிலை. திருவள்ளுவர் சிலைக்கு வந்து அந்த கண்ணாடி பாலம் வழியாக போகணும். கடல் பாருங்க, அதிக சீற்றம் இல்லாமல் இந்த பக்கம் கிடக்கு. இந்த பழங்காலத்தில் விவேகானந்தர் வந்து இந்த கரைப்பகுதியிலிருந்து இந்த பாறைக்கு தினமும் நீச்சல் அடிச்சே போய் அங்கே போய் தவம் செய்ததா சொல்லுவாங்க. அதனால தான் அவர் நினைவா அந்த பாறையை வந்து விவேகானந்தர் ராக், விவேகானந்தருக்கு நினைவாலயம் கட்டி ராக்கா வச்சிருக்காங்க. அப்புறம் திருவள்ளுவர் பாருங்க எவ்வளோ கம்பீரமா நிற்கிறார். இங்க பாருங்க, அழகான கன்னியாகுமரி நகரம் தெரியுது. இந்த பக்கம் கடல் அழகா தெரியுது பாருங்க. இனி போட்டுக்கு இதெல்லாம் அங்கே வேலை செய்கிற ஊழியர்கள் பாருங்க. எத்தனை போட்டு மக்களை ஏற்றிட்டு போறதுக்கு ரெடியா நிற்கிறாங்க. பொதிகை, இந்த போட்டுக்கு பேரு பொதிகை. மக்கள் இன்னைக்கு கியூ வந்து குறவு தான், மற்ற நாள் கியூ நிறையா இருக்கும். இந்த படகு துறை போயிட்டு ராக் பார்த்துட்டு வர்ற மக்கள் அந்த போட்ல இருந்து இறங்குறாங்க. எல்லா மக்களும் இருப்பாங்க. த்ரூ அவுட் இந்தியா, வட இந்தியா, தென்னிந்தியா எல்லாரும் நிற்பாங்க. எல்லா ஸ்டேட்ல உள்ள மக்களும் இருந்து வருவாங்க.
பயங்கர கூட்டமா இருந்தனால
இனம், மொழி, ஜாதி எல்லாம் கடந்து மக்கள் எல்லாம் ஒன்று போல் அந்த இதில் பயணம் செஞ்சு வருவாங்க. தலைப்பு போடலை, தலைப்பு மட்டும்.
அது கட் பண்ணாதான் இனி போட முடியும். அந்த
அப்போ
நம்ம இதுல இருந்து போட்ல இருந்துட்டு போகும்போது
இப்போ கொஞ்சம் கட் பண்ணிட்டு போட்ல பக்கத்துல போகும்போது இருந்து காட்டுங்க. போட்ல ஏறின பிறகு எப்படி நான் கட் பண்றது? இதை ஸ்டாப் பண்ணிட்டு புதுசா போடணுமா?